இந்த காஷ்மீர் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியாக வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். எதற்காக வந்து அந்த தாக்குதல் சம்பவத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள், காங்கிரஸ் மற்றும் இஸ்லாமியர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காஷ்மீர் தீவிரவாதிகள் தாக்குதல் சம்பவத்தில் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் இந்துக்களா என்பதை பரிசோதனை செய்து அவர்களுடைய கால் சட்டையை அவிழ்த்து அவர்களை வந்து குரானிலிருந்து சில பகுதிகளை கேட்டு அவர்கள் இந்துக்கள் தான் என்று முடிவு செய்த பிறகு அவர்களுடைய குடும்பத்தினருக்கு முன்னிலையிலேயே அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதுவும் முக்கியமான ஆண்களை மட்டுமே டார்கெட் செய்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த விஷயம் உண்மைதானே? இதை யாராவது மறுக்க முடியுமா? இதற்கு எத்தனை ஆதாரம் இருக்கு? அந்த தாக்குதல் சம்பவத்தில் வெளியான முதல் வீடியோவிலிருந்து, அந்த தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களிலிருந்து, அந்த தாக்குதல் சம்பவத்தில் தப்பித்து வந்தவர்கள் வரை அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? ஆமா, எங்களை வந்து இந்துக்களா அப்படின்னு பரிசோதிச்சாங்க, எங்களை வந்து தனித்தனியாக நிற்க வச்சாங்க, எங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க, அதற்கு பிறகுதான் எங்களை சுட்டாங்க அப்படின்னு அத்தனை பேரும் சொல்றாங்க. ஆனால் இந்த இடதுசாரிகள், திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன? அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, இது வந்து பாஜகவுடைய கட்டுக்கதை, இந்த தாக்குதல் சம்பவமே வந்து பாஜக தேர்தலுக்காக செய்தது. பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதியே வந்து ஒத்துக்கிட்டான், லஷ்கர் தொய்பா தீவிரவாத அமைப்பு அதனுடைய துணை அமைப்பு நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு அவனே ஒத்துக்கிட்டான். ஆனால் அவனே ஒத்துக்கிட்டாலும் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுகவினர் இவங்க எல்லாம் தம்பி உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு, இங்கே இருக்கிற பாசிச மோடி தான் இதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இதை பற்றி தொடர்ச்சியாக வந்து பேச வேண்டியிருக்கு. அப்படி பேசலை அப்படின்னா இவங்க வரலாறு மாற்றிடுவாங்க. ஒவ்வொரு முறையும் அதை தானே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி வரலாறை மாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் ஷபீர் அகமது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர். நீங்கள் எல்லாரும் அவருடைய காணொலி, அவருடைய பேச்சை வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய டிவி டிபேட்ல எல்லாம் வந்து பேசுவார். நடுநிலை அப்படிங்கிற போர்வையில் பக்காவான வந்து திமுக ஆதரவாளர். அவரும் வந்து ஒரு மத ஆர்வலர் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவர் இப்போ பேசி வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி, அதாவது காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாக ஒரு காணொலி வெளியிட்டிருக்கார். அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அவர் எந்த அளவுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, இங்கே இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆதரவாக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு பேசியிருக்காரு அப்படின்னு. அந்த காணொலியுடைய தலைப்பே வந்து கேள்விகள், பகல்காம் அட்டாக் கேள்விகள் அப்படிங்கிறது தான். என்ன கேள்விகள்? யாரை கேள்வி கேட்கணும்? மத்திய அரசாங்கத்தை கேள்வி கேட்கணுமா? நான் இப்பவும் சொல்கிறேன், ஆமாம், கேள்வி கேட்கணும். ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். ஆனால் அதே சமயம் அந்த கேள்வியோட மட்டுமே நாங்கள் நிற்போம், மற்றதை பற்றி எதையுமே பேச மாட்டோம், இதற்கு வந்து மத்திய அரசை பொறுப்பாக்குவோம்.
அமித்ஷாவை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுவோம், மோடியை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுவோம், இதை வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலுக்கு இந்த தாக்குதலை பயன்படுத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அவங்க கூட நான் நிற்க மாட்டேன். உளவுத்துறை தோல்வி கண்டிப்பா நடந்திருக்கு. அந்த இடத்துல ஏன் வந்து இராணுவ வீரர்கள் இல்லை அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே சேர்ந்து என்ன சொல்றாங்க? முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கியதற்காக அதனுடைய பின்விளைவு தான் இந்த தாக்குதல் அப்படின்னு திரும்ப பேசலையா? முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே நீக்கிட்டாங்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த புல்வாமா தாக்குதல் நடந்தது. அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்திருக்கிறது தான். நடுவில் அஞ்சு வருஷம் காஷ்மீர் அமைதியாக தானே இருந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருந்தது. தீவிரவாதிகள் உள் ஊடுருவல் நடந்துகிட்டே தான் இருந்தது. அதை இராணுவ வீரர்கள் தொடர்ச்சியாக முறியடிச்சிட்டே தான் இருந்தாங்க. காஷ்மீர் வளர்ச்சி பாதையில தானே போயிட்டு இருக்கு. அமைதியாகவே இல்லை அப்படின்னா எப்படி இத்தனை சுற்றுலா பயணிகள் அங்கே போயிருக்க முடியும்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதாவது முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டதற்கு முன்னாடி இந்த இத்தனை சுற்றுலா பயணிகள் அங்கே போயிருக்காங்களா? இவ்வளவு வந்து அமைதியாக இருந்ததா காஷ்மீர்? ஆனால் அந்த விஷயத்தையெல்லாம் பேசாம ஒரே ஒரு தீவிரவாத தாக்குதல் சம்பவம் நடந்த உடனே அதை வைத்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல், முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு அரசியல், இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், இதை மட்டுமே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அதைத்தான் வந்து இந்த ஷபீர் அகமது பண்ணியிருக்காரு. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பாருங்க.
வணக்கம், இது ஏன் என்ற கேள்வி. நான் ஷபீர் அகமது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு காஷ்மீருடைய வரலாற்றில் மீண்டும் ஒரு சோகமான நாள் என்பது பதிவாகி இருக்கிறது. இப்போதான் அந்த மக்களுடைய வாழ்க்கை என்பது இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டிருந்தது. அதற்கு பேரடி கொடுக்கும் விதமாக இந்த வாரம் நடந்த தீவிரவாத தாக்குதல், அதில் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டது, பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தது. ஒரு மிகப்பெரிய பின்னடைவை காஷ்மீர் சந்தித்திருக்கிறது. இந்த தாக்குதல் என்பது காஷ்மீரில் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. காஷ்மீர் மக்கள் குறிப்பாக தெருவில் இறங்கி போராடி இருக்காங்க, கடையடைப்பு நடத்தியிருக்காங்க. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் அதை கண்டிக்கிறோம் அப்படின்றத பதிவு செய்திருக்கிறார்கள். பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அதெல்லாம் வந்து காஷ்மீரில் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம்
அவர் பேச ஆரம்பிக்கிற போது அவரே தான் சொல்றாரு, காஷ்மீரில் மக்கள் இயல்பு நிலைமைக்கு திரும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதற்கான கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்? மோடி அமித்ஷாவுக்கு தானே. அந்த முந்நூற்றி எழுபது நீக்கத்துக்கு பிறகு தானே வந்து காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு இருக்கு. அங்கே வளர்ச்சி பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, வெளிநாட்டு முதலீடுகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதி மக்களும் எப்படி வாழ்கிறாங்களோ அதே மாதிரி காஷ்மீர் மக்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறது எந்த யாரால? மோடி மற்றும் அமித்ஷாவால தானே, பாஜக ஆட்சியினால தானே. அந்த கிரெடிட் மட்டும் இவங்க கொடுக்க மாட்டாங்களாமா? அதுவும் வந்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது, இருபத்தி ஆறு பேர் இந்த சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்னு பேசுகிறார் இவர். அந்த இருபத்தி ஆறு பேரில் இருபத்தஞ்சு பேர் இந்துக்கள். அதுவும் விட அங்கே வந்து மதம் பார்த்து சுட்டு கொன்றார்கள் அப்படிங்கிற விஷயத்தையே இவர் சொல்லலை.
ஏன் சார் அதை சொல்றதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நான் திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறேன். அப்படி சொன்னால் அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிரானதா? எப்படி எதிராகும்? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? இத்தனைக்கும் இவர் வந்து செய்தியாளர், பத்திரிகையாளர், மீடியா பர்சன். நடந்த ஒரு சம்பவத்தை அந்த சம்பவத்தை அப்படியே சொல்றதுல என்ன இருக்கு? அந்த விஷயத்தை சொல்லாம மறைக்கிறாங்க. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இவங்க வந்து வரலாறையே மாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தீவிரவாதிகள் இந்துக்களை தேர்ந்தெடுத்து கொன்றார்கள் அப்படின்னு சொல்லாத ஷபீர் அகமது, அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்கள் தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கு உதவினார்கள், அவர்களுக்கு வந்து மருத்துவ உதவி செய்தார்கள், அந்த தாக்குதலிலிருந்து அவர்களை மீட்ட மீட்டார்கள், இந்த தாக்குதலை கண்டித்து காஷ்மீரி மக்களே வந்து அங்கே போராட்டம் பண்றாங்க, கடையடைப்பு நடத்துறாங்க, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு அவரு. கரெக்டு. இதெல்லாம் பதிவு பண்ற நீங்க அவர்கள் இந்துக்கள் என்பதற்காகத்தான் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், இந்துக்களை தேர்ந்தெடுத்து கொன்றார்கள் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றதுல என்ன பிரச்சனை? அது பண்ணா அதை பேசினா மட்டும் உடனே வந்து இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக அப்படின்னு கொண்டு போயிடுறாங்க. எதுக்காக இந்த நெரேட்டிவ்? யார் வந்து நடக்காதையா சொல்லிட்டாங்க இங்க? அதைத்தான் அடுத்து பேசுறாரு இவரு.
தேசிய ஊடகங்கள், குறிப்பாக ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் மீடியா, இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சாபக்கேடுன்னு சொன்னால் அது அந்த வார்த்தை வந்து ரொம்ப குறைவான வார்த்தை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா காஷ்மீரி மக்களுக்கு எதிராகவும் அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராகவும் ஒரு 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 பிரச்சாரத்தை, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைக்க இந்த மீடியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து அதையெல்லாம் வந்து கடந்த சில நாட்களாக பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
வட இந்திய ஊடகங்கள், ஆங்கில செய்தி சேனல்கள் எல்லாருமே காஷ்மீரி மக்களுக்கு எதிராக, இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணாங்க? அவங்க எல்லாம் உண்மையை சொன்னாங்க, அவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? வட இந்திய செய்தி சேனல்கள், ஆங்கில செய்தி சேனல்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் இந்துக்களை தேர்ந்தெடுத்து கொன்றார்கள், மதத்தை வைத்துத்தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படிங்கிற உண்மையை சொன்னாங்க. அந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர், அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள், அங்கு சுற்றுலா சென்றவர்கள், அந்த தாக்குதலை நேரில் பார்த்தவர்கள், இவங்க எல்லார்கிட்டையும் பேட்டி எடுத்து அவங்க சொன்ன விஷயத்தை தான் இந்த வட இந்திய செய்தி சேனல்கள், ஆங்கில செய்தி சேனல்கள் எல்லாரும் சொன்னாங்க. அப்படி அந்த உண்மையை சொன்னதுனால ஷபீர் அகமது என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க எல்லாம் வந்து காஷ்மீரி மக்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள், இவங்க எல்லாம் வந்து இந்தியாவில் வசிக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். எதுக்காக? உண்மையை சொன்னதுக்காக.
இவர் அந்த உண்மையை சொன்னாரா? சொல்லலை. இவர் வந்து மதச்சார்பற்றவர். இதுதான் இங்கே நெரேட்டிவ். ஏன் வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், க கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளான மதிமுக, விசிக இவங்கெல்லாம் ஆகட்டும், யாராவது ஒருத்தர் இந்த உண்மையை எடுத்து பேசுறாங்களா? கிடையாது. அப்படியே மூடி மறைக்கணும். திருமாவளவன் மேடையிலே பேசுறாரே, அவர்கள் இந்துக்கள் என்பதற்காகத்தான் கொல்லப்பட்டார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்றாரே. எங்கிருந்து இந்த தைரியம் வருது இவங்களுக்கு? அப்படி என்ன அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தேவையா இருக்கு இங்க? உங்களுக்கு வந்து அந்த ஓட்டு அரசியலுக்காக நீங்க எதை வேணாலும் செய்வீங்க. ஆனா உண்மையை பேசுறவங்களை வந்து நீங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க, வெறுப்பு பிரச்சாரம் பண்றாங்க, மதவாதிகள், இந்துத்துவர்கள் அப்படின்னு நீங்க அடையாளம் பண்ணுவீங்க, பிராண்ட் பண்ணுவீங்க. எதற்காக? நீங்க இஸ்லாமியர்களை தாஜா பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய நடுநிலை இந்துக்களை வந்து பாஜகவுக்கு எதிராக திருப்பணும். இங்க இருக்கக்கூடிய அந்த நடுநிலை இந்துக்கள் எந்த காரணத்தை கொண்டும் அங்க வந்து காஷ்மீர்ல தாக்குதல இறந்தவர்கள் அத்தனை பேரும் இந்துக்கள் என்பதற்காக இறந்தார்கள் அப்படிங்கிறத பேசிடக்கூடாது. அதுக்கு இவ்வளவு பிரச்சாரம் நீங்க பண்றீங்க, இது என்ன நியாயம்? இதை பேசி முடிச்சிட்டாரா? இதை பேசுறது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், சரிங்களா? இந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் இதை பேசி முடிச்சிட்டாரா? இதற்கு பிறகு அந்த வீடியோ முழுவதும் மத்திய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் மட்டுமே திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருக்கார். இறந்து போனவர்கள் வீட்டுக்கு வந்து பாஜகவினர் நிறைய பேர் போய் பார்த்துருக்காங்க. அப்போ வந்து அங்கே இறந்து போனவர்களுடைய உறவினர்கள் வந்து அவங்க அங்கே ஆவேசமாக பேசினதை வந்து வச்சு பேசுகிறாரு. இராணுவம் ஏன் அங்கே இல்லை? உளவுத்துறை என்ன ஆச்சு? அமித்ஷா வந்து ஏன் பதவி விலகலை? மோடி வந்து துபாயிலேருந்து வந்தவர் ஏன் வந்து பீகாரில் போய் பேசினாரு? இத்தனை கேள்வியும் நீங்கள் கேட்குறீங்கல்ல, சரி நீங்கள் கேளுங்க, நியாயம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அங்கே நடந்த சம்பவத்தை நீங்கள் பதிவு பண்ண மறுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு வரியில அதை சொல்ல முடியலையா உங்களால்? இப்படித்தான் நடந்தது, இதனால தான் நடந்தது அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் ஏமாற்று வேலை. இங்கே இருக்கக்கூடிய இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், இஸ்லாமியர்களை ஓட்டரசியலுக்காக தாஜா செய்வது, இது இதனுடைய உச்சம் தான் வந்து இந்த காஷ்மீர் தாக்குதல் பற்றி இவங்கெல்லாம் பேசுறது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை எப்படி மாத்துறாங்க, எப்படி மறைக்கிறாங்க, எதற்காக? எல்லாமே ஓட்டரசியலுக்காக. இவங்களுடைய டார்கெட் யாரு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய நடுநிலை இந்துக்கள், செக்யூலர் இந்துக்கள், மதச்சார்பற்றவர்கள். அதாவது இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்காக பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் கட்சி பேரை வச்சுக்குவாங்க, அவங்களோட கூட்டணி வச்சுக்குவாங்க, ரம்ஜான் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னால் மட்டும் அவங்களுக்கு கசக்கும். இந்துக்கள் அப்படின்னே சொல்லக்கூடாது, இந்துக்கள்னு நம்மளை அடையாளப்படுத்திக்கவே கூடாது. அப்படி மூளைச்சலவை செய்யப்பட்ட அந்த நடுநிலை இந்துக்களை தான் இவங்க டார்கெட் பண்றாங்க. அந்த அந்த வார்த்தை, அதாவது தீவிரவாத தாக்குதல் இந்துக்களை குறிவைத்து நடத்தப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு வரியை மட்டும் பேசினாலே நீ மதவாதி.
நீ வந்து வெறுப்பு பிரச்சாரம் செய்யற, அது வந்து இந்திய முஸ்லீம்களுக்கு எதிரானது. எப்படி இந்திய முஸ்லீம்களுக்கு எதிராகும்? இங்க காஷ்மீர்ல இருக்கிற முஸ்லீம்களே ஒத்துக்கிறாங்கப்பா. ஓவைசி சொல்றாரு, ஆமா இது வந்து மதத்தை அடிப்படையாக வைத்து நடக்கப்பட்ட தாக்குதல். காஷ்மீர் முதல்வர் சொல்றாரு, உமர் அப்துல்லா. அப்ப அவங்கெல்லாம் என்ன சங்கியா? இவங்களுடைய இந்த தாஜா அரசியல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த பிரச்சாரத்தை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க? உண்மையை சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? யார் வந்து பொய் சொல்லலையே? பாஜகவினர் யாராவது பொய் சொன்னாங்களா? இல்லை வட இந்திய சேனல் ஊடகங்கள் யாராவது வந்து பொய்யான போலியா பரப்பப்பட்ட ஒரு வீடியோவை எடுத்து பேசினாங்களா? கிடையாது. நூற்றுக்கணக்கான ஆதாரம் இருக்கு. அப்படி இருந்தும் இவங்களால அந்த உண்மையை சொல்ல முடியல, மறைக்கிறாங்க. நம்மளால நேர்ல கண்ணில் பார்த்த ஒரு விஷயத்தை இவங்க மறைக்கிறாங்க அப்படின்னா அந்த அரசியலை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நன்றி.